அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் வரலாறு, தலைப்பு பத்தொன்பது, வெற்றியின் மலர்ச்சி. வீடியோவை முழுமையாக பாருங்கள், புத்தகத்தையும் படித்துக் கொள்ளுங்கள், நன்றாக விளங்கும். வாருங்கள், வரலாறுக்குள் செல்லலாம். குறைஷிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் கொண்டிருந்த வெறுப்பும் பகையும் குறையவே இல்லை. ஆனா அந்த முகத்தை கெட்ட குணத்தை வெளியில் அடிக்கடி காட்டல, மறைமுகமா காட்டினாங்க. அந்த மறைமுக பகையால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னல் செய்ய தயாரானாங்க. அந்த நேரத்துல குசா கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நட்பு உடன்பாட்டுல இருந்தாங்க. அபாயம் வந்தா பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்று நபிகள் நாயகம் அவர்களே உறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா பனூபக்கர் என்ற இன்னொரு கூட்டம் குறைஷிகளோட உடன்பாட்டுல இருந்தாங்க. குசாவுக்கும் பனூபக்கருக்கும் எப்பவே பகை இருந்துச்சு. அதுக்குள்ள பனூபக்கர் குசா கூட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அந்த போர குறைஷிகள் மறைமுகமா ஆதரிச்சாங்க. இக்ரிமா மாதிரி பெரிய குறைஷி தலைவர்கள் கூட வேடம் மாறி போய் பனூபக்கர் பக்கம் சேர்ந்தே சண்டை போடினாங்க. குசா மக்கள் காபாவில் போய் அடைக்கலம் தேடினாங்க. ஆனாலும் பனூபக்கர் கூட்டம் அங்கிருந்தவர்களை கொன்று குவிச்சாங்க. குறைஷிகள் இதை கூட தடுக்கல. அவர்களோட முக்கிய நோக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நட்பில் இருந்தவர்களை பலவீனப்படுத்தணும் என்பதுதான். அதனால குசா கூட்டத்திலிருந்து ஒருத்தர் தூதுவராக வந்து அபயம் அபயம், எங்களுக்கு அபயம் வேண்டும் என்று அலறினாரு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உடன்பாட்டின்படி அவர்களுக்கு அபயம் கொடுத்தாங்க. உடனே ஒரு தூதுவர் மக்காவுக்கு போனார். அவர் குறைஷிகளிடம், நீங்கள் பனூபக்கருக்கு உதவி பண்ணீங்க, காபாவில் அடைக்கலத்துக்கு போன குசா மக்களையும் கொல்ல அனுமதிச்சீங்க, இதெல்லாம் நம்முடைய உடன்பாட்டுக்கு முரணானது. உதைபியாவில் நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, நம்ம ஆதரவாளர்களுக்கு எதிராக எப்பவும் ஆயுதம் எடுப்பதில்லைன்னு. ஆனா நீங்க அதை கிழிச்சிட்டீங்க. இப்போ மூன்று வழி. ஒன்று, பனூபக்கருக்கு உதவி நிறுத்துங்க, அல்லது கொல்லப்பட்டவர்களுக்காக இழப்பு தொகை கொடுங்க, இல்லாட்டி உடன்பாட்டை கிழிச்சிட்டீங்க என்று சொல்லுங்க. அந்த செய்தியை கேட்டு குறைஷிகள் சினமா பெருமையா வம்பா பேசியாங்க. நாங்களா பனூபக்கருக்கு உதவக்கூடாதா? நாங்களா இழப்பு தொகை கொடுக்கணும்? இரண்டுமே சாத்தியமில்லை. வேண்டுமானா ஹுதைபியா உடன்பாட்டை உடனே கிழிச்சிட்டோம் என்று. இந்த செய்தியை தூதுவர் திரும்பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார். அப்புறம்தான் குறைஷிகள் தாங்கள் பண்ணிய தவறு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவசர சினம் எப்பவும் பயன் தராது என்பதை அப்போதே உணர்ந்தாங்க. தாங்கள் உடன்பாட்டை உடைத்தது மட்டுமல்லாமல் உடனே கிழிச்சிட்டோம்னு கூட சொன்னதை நினைச்சு மனசு நொந்து போனாங்க. அதனால உடன்பாட்டை புதுப்பிக்கணும் என்று அபு சுஃபியானை தூதுவராக மதீனாவுக்கு அனுப்பினாங்க. அபு சுஃபியான் மதீனாவுக்கு வந்ததும் முதல்ல தன் மகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியுமான உம்மு ஹபீபாவின் வீட்டுக்கு போனாரு. அங்கே விரிப்பு இருந்தது. அதில் அமர போனாரு. உடனே உம்மு ஹபீபா அந்த விரிப்பு மடிச்சிட்டாங்க. அபு சுஃபியான் கோபத்துல, ஒரு தந்தையை கூட ஒரு மகள் இவ்வளவு அவமதிப்பாளா என்று கேட்டாரு.
அதற்கு உம்மு ஹபீபா உடனே, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட விரிப்பு, அதில் விக்கிரக வழிபாடு பண்ணுற நீங்க அமரக்கூடாது என்று பதில் சொன்னாங்க. அதற்கு அபு சுஃபியான் கோபமா, நீ முழுக்க கெட்டு போயிட்ட என்று சொன்னார். அதற்கு உம்மு ஹபீபா, நானா கெட்டவளா? நீங்க தானே கல்லுருவங்களை வணங்கி கெட்ட வழியில போறீங்க என்று சொன்னாங்க. இந்த வார்த்தைகள் அபு சுஃபியானின் உள்ளத்தை குத்தினது. கொஞ்சம் அவரோட கண்களையும் திறந்தது. அப்புறம் அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நேரகையா கேட்டாரு, ஹுதைபியா உடன்பாட்டை புதுப்பிச்சிருங்க. ஆனா உண்மையில் குறைஷிகள் சமாதானம் வேண்டான்னு இருந்தாங்க. முஸ்லிம்கள் பலவீனப்படும் போது தாக்குறது தான் அவர்களோட குறிக்கோள். நபிகள் நாயகம் அவர்களும் அதை நன்கு புரிஞ்சிருந்தாங்க. அதனால் எந்த பதிலும் சொல்லல. இதை கண்டு அபு சுஃபியான் நிரட்டப்பட்டாரு. பிறகு அபுபக்கரிடம், பிறகு உமரிடம், பிறகு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூட பேசி உதவி கேட்க யாரும் சம்மதிக்கல. கடைசில அலி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டாரு. அவர்களும், நான் எதுவும் செய்ய முடியாது, வேணுமானா பள்ளிவாசலுக்கு போய் நீ குறைஷிகளின் தலைவர், உடன்பாட்டை புதுப்பிச்சிட்டோம்னு சொல்லிவிட்டு மக்காவுக்கு திரும்பிடுன்ட்டாங்க. அபு சுஃபியான் அப்படியே செய்துவிட்டு திரும்பினார். ஆனா குறைஷிகள் கிண்டலா, நீ போய் எதையும் சாதிக்கவில்லை, சமாதானமும் இல்லை, சண்டைக்கும் ஆயத்தமில்லை என்று சிரித்தாங்க. அதற்குள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு படையெடுக்க தயாரா ரகசியமா ஆயத்தம் பண்ணினார்கள். ஆனா ஹாத்திப் என்ற ஒருத்தர் அந்த தகவலை குறைஷிகளுக்கு தெரியப்படுத்த ஒரு பெண்ணிடம் மடல் எழுதி அனுப்பினார். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாவால் தெரிய வந்தது. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி அந்த மடலை அந்த பெண்ணிடமிருந்து எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஹாத்திப் அழைக்கப்பட்டார். எல்லோரும் கோபத்துல துரோகின்னு கூப்பிட்டாங்க. உமர் ரதியல்லாஹு அன்ஹு வாள் எடுத்து, அனுமதி கொடுங்க, தலையை வெட்டிடுறேன்னு சொன்னாரு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உமரே, ஹாத்திப் பத்ரு போரில் கலந்து கொண்டவர், பத்ரு வீரர்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிட்டார்னு சொன்னார்கள். அப்புறம் ஹாத்திபை நோக்கி, ஹாத்திப், நீ ஏன் இப்படி செய்யறதுக்கு துணிஞ்ச என்று கேட்டார்கள். அவர் அழுதுகிட்டே, என் குடும்பம் மக்காவில் இருக்கு, குறைஷிகளுக்கு சிறிது உதவி செய்தா என் குடும்பத்துக்கு தீங்கு செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சேன்னு சொன்னாரு. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மன்னித்தேன், போய் வா என்று சொன்னார்கள். அந்த நேரத்துல குறைஷிகள் யாதை செய்வதென அறியாமல் தத்தளிச்சு தடுக்கி நிக்கிறாங்க. அப்ப திடீர்னு ஒரு செய்தி வந்து விழுந்தது. மக்கா அருகிலுள்ள மலைகளில் பதினாயிரம் அடுப்புகள் எரிந்து கொண்டிருக்கு. முஸ்லிம் படையினர் மக்காவை நோக்கி நெருங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் குறைஷிகளோட கண்களே நம்பல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படை வீரர்கள் தனித்தனியா அடுப்பெழுப்பி சமைக்கணும்னு கட்டளை கொடுத்திருந்ததால கண்ணு கட்டிய தூரம் வரை எல்லாம் நெருப்பு வெளிச்சமா உளிர்ந்தது. அதை பார்த்த குறைஷிகள், இவ்வளவு பெருசா படையா என்று திகிலடிச்சாங்க. உடனே உண்மை விசாரிக்க அபூ சுஃபியானையும் சிலரையும் அனுப்புனாங்க. அபூ சுஃபியான் நண்பர்களோட போய் அந்த அடுப்பு வெளிச்சத்தைக் கண்டு, ஆஹா, இதுவரை இவ்வளவு பெரும் சேனா வெள்ளம் எங்கும் பார்க்கலையே என்று வியப்பால் வாயடைத்து பேசினாங்க. அவர்களோட பேச்சுக்குள்ள திடீர்னு இருளிலிருந்து ஒரு சத்தம் கேக்குது. பேசுறது அபூ சுஃபியானா?
அந்த ஒலி எங்கிருந்து வருகிறது என்று அவர் தெரிஞ்சார். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பெரியப்பா அப்பாஸ் ரலி அவர்கள். அபூ சுஃபியான், ஆம், நாம் தான். நீங்க எங்கிருந்து வரீங்க அப்பாஸ் என்று கேட்டார். அப்பாஸ் ரலி சொன்னார்கள், நான் என் அருமை மகனார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வர்றேன். பெரும் படையோட மக்காவுக்கு துருவிக்கிட்டு வர்றாங்க. குறைஷிகள் எதிர்த்த அழிவுதான். அதனால நீங்க முன்பே போய் எச்சரிக்கணும் என்றுதான் வர்றேன். நல்ல வேளையாக உன்னை சந்திச்சிட்டேன். அபு சுஃபியான் கலங்கி போய் இப்ப என்ன செய்யறது என்று கேட்டார். அப்பாஸ் சொன்னார், முதல்ல நீ என்னோட கூட வா, நானே உன்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூட்டி செல்றேன். நீங்க முன்னாடி செய்த எல்லா இன்னல்களையும் கொடுமைகளையும் அல்லாஹ்வின் தூதர் மறந்துட்டு மன்னிச்சிடுமாறு நான் பேசுறேன். அபு சுஃபியான் சிந்திச்சார். எதிர்ப்பு காட்டுனா பயனில்லை, அதனால உடனே ஒத்துக்கிட்டார். இருவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த கூடாரத்துக்கு வந்தார்கள். அதை பார்த்த உமர் அலி திடுக்கிட்டு ஓடி வந்து, அல்லாஹ்வின் தூதரே, கட்டளை கொடுத்தீங்கன்னா இவனோட கழுத்து என் வாளுக்கு இரையாகிடும் என்று சொன்னார். உடனே அப்பாஸ் ரலி முன்னே வந்து, இவர் என் பாதுகாப்பில் இருக்கிறார் என்று கூறினார்கள். அப்பாஸ் உமர் இருவருக்குள்ள வாக்குவாதம் நடக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதிப்படுத்தினார்கள். அபூ சுஃபியானை நாளைக்கு என் முன்னால் கொண்டு வா என்றார்கள். அடுத்த நாள் காலை அபூ சுஃபியான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னே வந்தார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையான பார்வையோடு, அபூ சுஃபியானே, அல்லாஹ்வை தவிர வேறு வணக்கத்திற்குரியவர் யாரும் இல்லை என்பதை கண்டுகொண்டாயா என்று கேட்டார்கள். அபூ சுஃபியான், ஆமாம், வேறெவரெனும் இருந்திருந்தால் இத்தனை நாளும் எங்களுக்கு உதவியிருப்பாரே. அதன்பின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நான் தான் அல்லாஹ்வின் தூதன் என்று உணர்ந்தாயா? அபு சுஃபியான், ஆமாம், அதை பற்றித்தான் இதுவரை ஐயப்பட்டுக் கொண்டிருந்தேன் என்று சொன்னார். அந்த சமயம் சிலர் அவரை தண்டிக்க தயாராகினார்கள். அப்பாஸ் ரலி அவருக்கு அறிவுரை சொன்னார். உடனே அபு சுஃபியான் முழங்கினார், அல்லாஹ்வை தவிர வேறு வணக்கத்திற்குரியவர் யாருமில்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அல்லாஹ்வின் தூதர் என்று. இந்த சான்று முஸ்லிம் படையினரின் இதயத்தையே தேனாக நனைத்தது. பிறகு அப்பாஸ் ரலி அவர்கள் சொன்னார்கள், அபூ சுஃபியான் பெருமையை விரும்புகிறவர், அவருக்கு சிறிது பெருமை அளிக்கணும் என்று. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ சுஃபியானின் வீட்டிற்குள் நுழையும் யாரும் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். தம் வீட்டிலே தங்கியிருக்கிறவர்களும் காபாவில் அடைக்கலம் தேடுகிறவர்களும் அபயத்தில்தான் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். இதை கேட்டதும் அபூ சுஃபியானின் உள்ளமும் மலர்ந்தது.
பிறகு அப்பாஸ் அவர்களை அழைத்து முஸ்லிம் படையை காட்டினார்கள். காலித், அதாவது அல்லாஹ்வின் வாள், அவர்களின் படை வந்தது. அடுத்து சுபைர் அலி கருங்கடி ஏந்தி நடத்தினார். வீரர்கள் வீர வாள்களோட பளிச்சிட்டு வந்தாங்க. அவற்றைக் கண்டு அபு சுஃபியான் வாயடைச்சு போனார். அப்பாஸ் அலி சொன்னார்கள், இவர்கள்தான் அண்ணல் அவர்களின் மெய்க்காவலர்கள். அபு சுஃபியான் வியந்து, உம்முடைய மருமகன் வலிமைமிக்க அரசராக இருக்கிறாரே என்று சொன்னார். உடனே அப்பாஸ் ரலி, ஆமாம், அவர் அரசருக்கெல்லாம் அரசர், நபிகளுக்கெல்லாம் அரசர் என்று பதில் சொன்னார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு நிற தலைப்பாகையோடு கஸ்வா என்ற ஒட்டகத்தின் மீது ஏறி திருக்குரான் வசனங்களை ஓதி மக்காவை நோக்கி வந்தார்கள். பதினாயிரம் படையினர்கள் இருபுறமும் அணிவகுத்து வெற்றி அல்லது வீர ஸ்வர்க்கம் என்ற துடிப்போடு நகர்ந்தார்கள். அந்த நேரத்துல அபு சுஃபியான், நான் மக்கா சென்று குரேஷிகளுக்கு அறிவுரை சொல்கிறேன், உங்களுக்கு எதிர்ப்பு காட்டாமல் செய்கிறேன் என்று வேண்டினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டதும் மிகவும் மகிழ்ந்தார்கள். நல்லது, அப்படியே செய்ய அபு சுஃபியானே என்று அனுமதித்தார்கள்.
அபூ சுபியான் மக்கா திரும்பினார். அவரை ஆவலோட காத்திருந்த குறைஷிகள் கூட்டமாக வந்து, என்ன செய்தி அபூ சுபியானே, என்ன நடந்தது என்று ஏக்கத்தோட கேட்டார்கள். அபூ சுபியான் நிமிர்ந்து, உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, நான் இஸ்லாத்தை தழுவிவிட்டேன். கல்லுருவன்களை நம்பி நம்பி எதுவும் நமக்கு கிடைக்கல. இம்மையிலும் நல்லதில்லை, மறுமையிலும் நல்லதில்லை. இரண்டையும் பெற விரும்பினால் உடனே இஸ்லாத்தை தழுவுங்கள். முஸ்லிம் படை வெள்ளம் போல மக்காவை நோக்கி வருகிறது. அதை தடுக்க என்னாலோ உங்களாலோ முடியாது. உயிர் தப்ப விரும்பினால் மூன்று வழி. ஒன்று, காபாவில் அடைக்கலம் புகுங்க, அல்லது என் வீட்டுக்குள் புகுங்க, அல்லது கதவை மூடி வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கோங்க. இந்த மூவருக்கும் அபயம் உண்டு என்று அல்லாவின் தூதர் சொல்லியிருக்கிறார் என்றார். அதைக் கேட்டவுடன் அவர் மனைவி சினமோட பாய்ந்து அவர் தாடியை புடுங்கி, இந்த கிழட்டு பைத்தியமாயிட்டான், அடிங்க, இவனை அடிச்சு கொல்லுங்க, அவனுடைய பிதற்றல்களுக்கு செவிசாய்க்காதீங்க என்று அலறினாள். அதற்குள் முஸ்லிம் படையினரின் அல்லாஹு அக்பர் என்ற முழக்க ஒலி வானத்தையே அதிரச் செய்தது. அந்த சத்தம் குறைஷிகளின் நெஞ்சத்தையே திடுக்கிட்டது. உடனே அவங்க வீடுகளுக்குள் ஓடிப்போய் கதவை படார்ம அடைத்துக் கொண்டார்கள். மக்கா நகர் முழுக்க அமைதிதான். யாரும் எதிர்ப்பு காட்டவில்லை. வீதிகளிலே கூட ஆள் நடமாட்டமே இல்லை. நகரமே திறந்த கதவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் விரிந்திருந்தது. அதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் மகிழ்ந்தார்கள். ஆனா அந்த மகிழ்ச்சியில் அகந்தை எதுவும் இல்லை. தலை உயர வைக்காமல் தலை தாழ்த்தியே அல்லாவுக்கு ஆயிரம் முறை நன்றி சொன்னார்கள்.
அவர்கள் படையை பிரித்து பல பக்கங்களிலிருந்தும் மக்காவுக்குள் நுழையும்படி கட்டளை கொடுத்தார்கள். செந்நீர் சிந்தக்கூடாது, வாள்களை உறையிலே போட்டுக்கொண்டு நுழையுங்கள் என்று தெளிவா சொன்னார்கள். ஆனா ஒரு அணியில் தலைமை தாங்கியவன், இன்று போரின் நாள், இன்று மக்காவுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூவினான். அதைக் கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உடனே அவனுடைய கையிலிருந்து கொடியை எடுத்துக்கொண்டு தம் மகனின் கையில் கொடுத்தார்கள். ஆனா காலித் ரதியல்லாஹு தலைமையில் இருந்த ஒரு படை நுழையும்போது அபூஜஹலின் மகன் இக்ரிமா முதலானோர் அம்புகளை எய்தினார்கள். அதனால தற்காப்புக்காக முஸ்லிம்கள் வாளெடுக்க வேண்டியதாயிற்று. அப்போ நடந்த சிறு சண்டையிலே குறைஷிகளிலே பதிமூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். அதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்களில் கண்ணீர் வந்தது. செந்நீர் சிந்தக்கூடாது என்று நான் கட்டளையிடவில்லையா என்று வருந்தி சொன்னார்கள். அதற்குப் பிறகு அவர்கள் கஅபாவை நோக்கிப் புறப்பட்டார்கள். கஸ்வா என்னும் ஒட்டகத்தின் மீது கருப்பு தலைப்பாகையோடு ஏறி சென்றார்கள். பக்கமெங்கும் பத்தாயிரம் தோழர்கள் புடை சூழ்ந்தார்கள். அலி ரதியல்லாஹு குதிரை மீது கொடியை ஏந்தி சென்றார். அபூபக்கர், உஸ்மான் ரதியல்லாஹு ஆகியோர் பக்கங்களிலே இருந்தார்கள். உசாமா ரதியல்லாஹு பின்னால் காவல் நின்றார். மக்காவின் வீதிகளில் செல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பழைய நினைவுகள் வந்து போனது. அங்கே அவர்கள் அனாதையாய் சுற்றித் திரிந்து கண்ட இன்னல்கள், தொல்லைகள், கொடுமைகள், தங்கள் அன்பு தோழர்கள் பலர் தியாகம் செய்ததும் நினைவுக்கு வந்தது. அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா இன்று எவ்வளவு மகிழ்ச்சியடைந்திருப்பார்கள் என்று மனம் ஏங்கியது. குறிப்பா கதீஜா ரதியல்லாஹு நினைவு வந்ததும் மனசு நொந்தது. அவர்கள் காபாவை சுற்றி ஏழு முறை தவாஃப் செய்து பிறகு கைத்தடியால் முன்னூற்றி அறுபது விக்கிரகங்களை அடித்து நொறுக்கினார்கள். அந்த நேரம் திருக்குரானின் வசனம் மெய்மை வந்தது, பொய்மை அழிந்தது என்று ஓதினார்கள். ஹுபல் என்ற மிகப்பெரிய விக்கிரகம் உயரத்தில் இருந்தது. அதை அலி ரதியல்லாஹு மேலேறி போய் கீழே தள்ளினார்கள். அது சிதறி நொறுங்கியது. பிறகு பிலால் ரதியல்லாஹு அழைப்பை எழுப்ப சொன்னார்கள். அவர் அல்லாஹு அக்பர் என்ற அழைப்பு கொடுத்தார். அந்த ஒலி முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சியையும் குறைஷிகளுக்கு வேதனையையும் தந்தது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளை சந்தித்து சொன்னார்கள், குறைஷிகளே, இன்று உங்க பெருமைகள், பழிவாங்கும் எண்ணம் எல்லாம் என் காலடியில் விழுந்துவிட்டது. இப்போ ஆதம் மக்கள்தான் அனைவரும். ஆதம் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார். பிறகு கேள்வி கேட்டார்கள், நான் உங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அவர்கள் எல்லோரும் கூச்சலிட்டார்கள், அன்புள்ள உடன்பிறந்தாரே, அருளுங்கள், மன்னியுங்கள்.
அவர்களிலே முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால் எறிந்தவர்களும் கொலை செய்ய முயன்றவர்களும் நின்றிருந்தார்கள். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருளிதயம் மன்னித்தேன் மன்னித்தேன் என்ற வார்த்தையை தந்தது. இக்ரிமாவின் மனைவி வந்து என் கணவருக்கு மன்னிப்பு அருவுங்கள் என்றாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்தார்கள். அதைக் கேட்ட இக்ரிமா இஸ்லாத்தை தழுவினார். ஹிந்தா, அபூ சுபியானின் மனைவி, ஹம்சா ரதியல்லாஹு அவர்களின் உடலை பிளந்தவள் கூட வந்து இஸ்லாத்தை ஏற்றாள். வஹ்ஷி, ஹம்சாவை கொன்றவன் கூட மன்னிக்கப்பட்டான். மூன்று பேரை தவிர மற்றைய அனைவரையும் அவர்கள் மன்னித்தார்கள். அன்றை நாரிலிருந்து குறைஷிகள் அல்லாவை தவிர வணக்கத்திற்குரியவன் இல்லை, முகம்மது அல்லாவின் தூதர் என்று சாட்சி சொல்ல இஸ்லாத்தை ஏற்றார்கள். மக்கா நகரில் விக்கிரக வழிபாடு முடிந்து ஒரே இறைவனை வணங்கும் ஒளி பரவியது. பதினைந்து நூற்றாண்டுகள் செய்ததை விட அந்த பதினைந்து நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதித்தது ஒரு மாபெரும் அற்புதம். இத்துடன் இந்த தலைப்பு முடிவு பெற்றது. நாட்டென்னங்கும் நறுமணம் தலைப்பு விரைவில் வரும். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை இலகுவாக நாம் அறிந்து கொள்ளலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். என்றும் அன்புடன் மௌலவி எஸ் ஷிஃபாத் நூரானி இலாஹி, இமாம், மஸ்ஜிதுல் ஃபலா, பொத்தையன் குடியிருப்பு, புதுக்கோட்டை மாவட்டம், துணைச் செயலாளர், கடற்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை.